முனீஸ்வரரின் பயணம் என்பது வெறும் தேவதையின் புனித நடவடிக்கையாக மட்டும் பார்க்கப்படுவதில்லை. அது தர்மத்தின் தூணாகிய ஒளியையும் தீமையை அழிக்கும் நியாயத்தின் நெருப்பையும் உடனே எடுத்துச் செல்லும் ஒரு பராபர சக்தியின் வெளிப்பாடாகும். கையில் ஏந்தியிருக்கும் சூலம் வெறும் ஆயுதம் அல்ல, அது சத்தியத்தின் சீரிய செங்கோல். அவரது குதிரை காலத்தின் மீது ஓடும் கர்மவாகனம். இருளில் மூழ்கிய மனித மனங்களில் ஒளியை ஏந்தி செல்லும் இந்த யானையின் ஒளி தீமையின் மூட்டைகளை நசுக்கிவிடும். அவர் பயணிக்கின்ற வழி பாவியரின் அழுகுரலால் நிரம்பியதொரு பாதை. ஆனால் அந்த கோர இடங்களிலும் அவர் பாதங்கள் வைக்கும்போது நிலவே ஒளி வீசும். முனீஸ்வரர் ஒருவரே இருளுக்குள் பயணிக்கக்கூடிய வீரன். மற்ற தேவர்கள் சும்மையாக கண்கள் மூடிக்கொள்ளும் இடங்களில் கூட முனீஸ்வரர் தனது கண்கள் சிவப்பாக எரிந்தவாறே முன்னே செல்கிறார். தீமையை அழிப்பதற்கான ஒவ்வொரு அடிப்படும் அவர் சூலத்தின் இழைபோல் துல்லியமாகவும் தூய்மையாகவும் இருக்கின்றது. மக்களின் சாபங்களை நீக்க, அவர்களின் இருண்ட வாழ்வில் ஒளிக்கதிர் வீச முனீஸ்வரர் ஒரு நாள் அல்லாது எப்பொழுதும் பயணிக்கின்றார் என நம்பப்படுகிறது. இது ஒரு புனித சுற்றுப்பயணம் அல்ல, இது ஒரு கொடூரமான எதிரிகளை எதிர்க்கும் தர்ம யுத்தம். குருதியிலும் அன்பும் கலந்து வெறுப்பிற்கும் அருளுக்கும் நடுவில் நடக்கும் இந்த கடுமையான பயணம் நமக்கென்றும் ஒரு ஞாபகமாக இருக்கிறது. இருளை கொல்லும் ஒளி அவனே.